மாஸ்டர்,
நிறுத்து, என் பின்னாடி வராத.
என்னுடைய ரெக்கைகளை சரி பண்றாரு. ரொம்ப ரொம்ப நல்லவர். ம் இவரை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் பாய்.
பாய் பாய்.
எனக்கும் ஒரு நாள் வீடு கிடைக்கும். என்னை யாருக்காவது கண்டிப்பாக பிடிக்கும். ஆ
வாவ், எல்லாரும் கியூட்டா இருக்காங்க.
அவ என்னை கவனிக்காம போயிட்டா.
வாவ்,
இங்க பாரு, நான் இங்க இருக்கேன், என்ன வாங்கிக்கோ. ஹாய்.
எனக்கு இது வேணும். இங்க வாங்க.
ஹாய் பாப்பா, உனக்கு என்ன வேணுமா? ஹாம்ஸ்டர் வேணுமா?
எனக்கு அதோ அது வேணும்.
ஓ, இவனா? இவன் சேலு கிடையாதுமா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஓ, என்னை மன்னிச்சிடுமா. இங்க பாரு, இது கியூட்டா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
இனி நீ என்னோட ஃப்ரெண்ட். போலாமா?
இல்ல, என்னை தூக்கிட்டு போ, என்னை விட்டு போகாத.
சரியான முட்டாள் பசங்க, என்னுடைய கண்டுபிடிப்பை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டானுங்க. என்னை பார்த்து பொறாம.
ஆ, என்னது இது? விடு. அது என்ன துரத்துது, என்ன தள்ளிப்போ.
அடுத்த வாட்டி பார்த்துக்கிறேன்.
என்னது இது?
என்னை கூட்டிட்டு போ, என்னை கூட்டிட்டு போ. உன்னை கெஞ்சி கேட்குறேன், என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. இப்போ என்ன பண்ணுறது? வீலே. ம்.
இது ரொம்ப அழகா இருக்கு. என் செல்ல குட்டி.
இப்ப பாரு.
சரி, நான் இதே வாங்கிக்கிறேன்.
ரொம்ப நல்லதுமா, நீ அதை கூட்டிட்டு போலாம்.
என்னால முடியல.
உனக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைச்சிருக்கான்.
Thank you, கிளம்புறேன்.
அப்புறமாவா?
இரு.
இந்த ஹாம்ஸ்டரால் நடக்க முடியல. <laughs> இந்த மாதிரி ஹாம்ஸ்டர் தான் நமக்கு தேவை. ஹலோ, எனக்கு இந்த ஹாம்ஸ்டர் வேணும். சார் இருங்க, அது விற்கிறதுக்கு இல்லை. இந்தா, இது மிச்சத்தை நீயே வச்சுக்கோ. ஆ ஆ ஆ
வாவ், இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கே. என்னது இது?
ஏய் ஏய் இரு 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 இரு, நில்லு நில்லு நில்லு. அது ஆபத்தானது, இதெல்லாம் தொடக்கூடாது.
ஹை, இந்த பால் அழகா இருக்கே.
இங்கே பாரு, நீ இங்கேயே தான் இருக்கணும், எதையும் தொடவே கூடாது.
ஓ, நான் ஒரு அறிவாளியால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். என்னால் இதை நம்பவே முடியலை.
அறிவாளியா? நன்றி.
நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா?
நல்லாவே புரியுது, ஏன்னா இது காதில் போட்டிருக்கேன்ல.
வாவ்,
உனக்கு ஏதாவது ஃபீல் ஆகுதா? இதுதான் வேணும். நான் உடனே நடக்க வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நீ நடக்கிறத விட இன்னொன்று கூட பண்ணலாம். அதுக்கு ஒரு ஐடியா என்கிட்ட இருக்கு. இதை ட்ரை பண்ணு. ரெடியா? <laughs> கண்டிப்பா இதனால எனக்கு ஒரு நல்ல அவார்டு கிடைக்க போகுது, பெஸ்ட் இன்வென்டர்னு. <laughs>
தள்ளி போங்க, தள்ளி போங்க.
சரி, வேற பிளான் மாற்றலாம். ஓகே, இதில் சில விஷயங்களை நம்ம மாற்றலாம். அதுக்கு முதல்ல சில மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படுது. நான் எதிர்பார்க்குறது எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியலையே. இதை செஞ்சு முடிக்க எனக்கு நிறைய விஷயங்கள் தேவை. இது ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி.
வாவ்,
இந்த இடம் சரியாக இருக்கும்.
நானும் வரேன். கொஞ்சம் இருங்க, நானும் வந்துட்டேன்.
ரொம்ப தூசியாக இருக்கே, டிடெக்ட் பண்ணுற மோடை ஆன் பண்ணணும். வாவ், நான் நினச்ச மாதிரியே இந்த இடம் ரொம்ப பக்காவாக இருக்கு. நல்லா இருக்கே. எலும்புகள்லாம் இருக்கு. <laughs> அழகா இருக்கு.
ஆ, பசிக்குதா? இந்தா இதை சாப்பிடு. ஐ, இதை நான் தான் முதல்ல பார்த்தேன். ஏய் ஏய் ஏய், அங்க பாரு. என்கிட்டயே வா, கிளம்பு, காத்து வரட்டும். டாட்டா, பை பை, போயிட்டு வரேன். ஆ, இங்க வேற என்ன இருக்கு? ஆ, கிடைச்சிருச்சு. ஆ ஆ ஆ இது போதும். ஆ ஆ ஆ
ஓ மாஸ்டர், மாஸ்டர் எங்கே இருக்கீங்க? காரு மாஸ்டர், மாஸ்டர் உங்களை நான் காப்பாற்ற வந்திருக்கேன்.
நல்ல வேலை ஒன்றும் ஆகலை. ஆ, வெளியில போகலாம், வழி இருக்கு. ஆ, என்னுடைய லேசர் எங்க போச்சு?
மாஸ்டர், மாஸ்டர் எங்கே இருக்கீங்க?
ஆ ஆ ஆ வந்துட்டியா? ஏய், இங்க பாரு,
என்ன இது, மாஸ்டரோட பேக் மட்டும் இருக்கேன்.
நான் இதுக்குள்ள இருக்கேன்.
ஆ மாஸ்டர், மாஸ்டர் உங்களுக்கு என்னாச்சு? நான் உங்களை காப்பாத்துறேன்.
அப்படிதான் இங்க இருக்க எல்லாத்தையுமே நகர்த்தியாகணும்.
ஓ
நிறுத்து, போதும், நிறுத்து.
ஆ
ஆ ஆ ஆ பவர் இல்லையே. பார்த்து இங்க இருந்து போயிடு, கீழே விழ போகுது.
அச்சோ, இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
நீ இங்க இருந்து போயிடு, இதை என்னால பிடிக்க முடியல.
நான் உங்களை விட்டு போக மாட்டேன் மாஸ்டர். மாஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் ஆகலை.
எப்படி? இது என்னோட
மாஸ்டர் எனக்கு இந்த புசு புசு பால் ரொம்பவே பிடிக்கும்.
அடுத்ததா ரெக்ஸ் வெக்டர் அவருடைய அற்புதமான கண்டுபிடிப்பை நமக்கு காமிக்க போறாரு. என்னோட நல்ல மனசுக்கு அவார்டு கொடுக்குறீங்க, இது ரொம்ப மோசம். யாருமே என்னுடைய கண்டுபிடிப்பை பாராட்டவே இல்லை.
எனக்கு இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷலான நாள்.
நான் உனக்கு மிஸ்டர் பீட்டுன்னு பேர் வைக்கிறேன். மிஸ்டர் பீட், இங்கே உடனே வா. இந்த உலகமே என்னை திரும்பி பார்க்குற மாதிரி ஒன்று நான் கண்டுபிடிக்கிறேன்.
Mister Pete, mister Pete, mister Pete, எனக்கு இந்த பேர் ரொம்பவே பிடிச்சிருக்கு மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். மாஸ்டர், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ.